வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: தீய எண்ணங்களை எப்படி கையாள்வது? பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு இவை நான்கின் அடிப்படையில் வரும் எண்ணங்களில் நல்ல எண்ணங்களை விட கெட்ட எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கிறது என்பதை தெளிந்து கொள்ள வேண்டும். பழக்கத்தினால் வரும் எண்ணங்கள் மாற்றப்பட வேண்டும். சூழ்நிலையால் எழும் எண்ணங்களிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதற்கு அடிமையாகி விடாமல் ஒரு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பிறர் மனதால் தூண்டப்பட்டாலும் அதை உதாசீனப்படுத்தி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன வேண்டுமானால் சொல்லட்டும் என விட்டு தள்ளும் மனப்பக்குவம் பெற வேண்டும். கருவமைப்பினால் எழும் எண்ணங்கள் கருமையத்தில் உள்ள பதிவுகளினால் எழுச்சி பெறுகிறது. செயல் மற்றும் வினைப்பதிவுகளிலிருந்து எண்ணங்கள் எழும்போது கருமையத்தில் வினைப்பதிவுகளே அதிகமாக இருப்பதினால் அவைகள் பெரும்பாலும் கெட்டவைகளாகவே வெளிப்படுகிறது. அதனை அறநெறிகளின்படி புண்ணிய செயல்களை செய்து வினைப்பதிவுகளை குறைத்துக் கொள்வதின் மூலம் நல்ல எண்ணங்களையே தோற்றுவிக்கலாம். மேற்கூறிய வகைகளில் எண்ணங்களை ஆராய்ந்து செயல்படும் போது இவன் என்ன சமூகத்தில் ஒத்துப்போக மாட்டேன் என்கிறானே என்று கூட சொல் சொல்வார்கள். நம்மை அவர்களிடமிருந்து விலக்கியும் வைப்பார்கள். நல்லவர்கள் அப்படி விலகியும் இருக்கும் நிலையினை சந்திக்க வேண்டி இருக்கும். மகான்கள், ஞானிகள் இது போன்ற நிலைமையில் பல அவஸ்தைகள் பட்டிருந்திருக்கிறார்கள். அவர்கள் பல அவமானங்களையும் மக்களால் சந்திக்க நேர்ந்தது. ஏனெனில் மக்கள் நல்லதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அருட்தந்தையின் எண்ணம் ஆராய்தலுக்கான பயிற்சியினை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதில் வெற்றி அடையும் பொழுது மட்டுமே அந்த தீய எண்ணங்கள் வெளியேறுவதை சாட்சி பாவனையாக பார்க்கும் நிலைக்கு செல்ல முடியும். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன்.
எண்ணங்கள் எப்படி தோன்றுகிறது, அந்த தீய எண்ணங்களை எப்படி நாம் கையாள்வது? தீய எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் இந்த நான்கு வகையில் மட்டும்தான் வருகிறது. எண்ணங்கள் ஆறு வகையில் எழுகிறது என்று அருட்தந்தை அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதில் தேவையின் அளவிலும் தெய்வீகத்தின் அடிப்படையிலும் வரக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக மட்டுமே இருக்கிறது என்பதை அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த நான்கு நிலைகள், பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, இதில் நல்ல எண்ணங்களும் வருகிறது, தீய எண்ணங்களும் வருகிறது. இப்பொழுது இன்றைக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயத்தில் நாம் அதிகமாக தீய எண்ணங்களையே வெளிப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் அந்த கருவமைப்பிலே, கருவிலே அந்த கர்ம வினைகளின் தொகுப்பு அதிகமாகிக் கொண்டே இருப்பதுதான் காரணம் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். இருந்தாலும் இப்பொழுது அந்த தீய எண்ணங்கள் சொல்லாகவோ செயலாகவோ மாறும்போது அது மேலும் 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 நமது கர்ம வினையின் தொகுப்பை அதிகப்படுத்துகிறது, அடர்த்தி செய்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். சரி, அது அப்படி சேர்ந்து கொண்டால் அது என்ன செய்யும் என்று சொல்லும்போது அதுதான் நமக்கு துன்ப விளைவாக வந்து கொண்டிருக்கிறது என்ற செயல் விளைவு தத்துவத்தையும் நாம் உணர்ந்து கொள்கிறோம். இப்போ இந்த இடத்தில் அந்த தீய எண்ணங்களிலிருந்து எப்படி விடுவது, அதை எப்படி கையாள்வது என்று சொன்னால், இதை கையாள வேண்டும் என்பதற்கு முன் நமக்கு அடிப்படையாக காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம், இதில் முதலில் நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். இதில் தெளிவு இல்லாத போது இந்த தீய எண்ணங்களிலிருந்து நாம் விலகுவதற்கு வாய்ப்பே இல்லை. நாம் பொதுவாக இந்த எண்ணமாராய்தல் பயிற்சி maharishi அவர்கள் அகத்தாய்விலே கொடுத்திருக்கிறார். எண்ணமாராய்தல் பயிற்சி செய்ய செய்ய சொல்லுகிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். செய்தாலும் இங்கு அந்த எண்ணமாராய்தல் பயிற்சி செய்வதை விட நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பழக்க பதிவுகளும் அந்த கர்மவினை பதிவுகளும் அதனுடைய will power, அதனுடைய ஆளுமை சக்தி அதிகமாக இருப்பதனால் இந்த பயிற்சிகள் தோல்வி அடைந்து விடுகின்றன. அப்ப இந்த பயிற்சிகளை எவ்வளவு நாளைக்கு செய்து கொண்டே இருப்பது, தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாமா என்று கேட்டால், இந்த பயிற்சிகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையிலேயே நாம் இந்த நான்கு தத்துவங்களில் முதலில் தெளிவு பெற வேண்டும். maharishi அவர்களுடைய இந்த தத்துவங்கள், அதாவது இதெல்லாம் உயர்நிலை தத்துவங்கள், இதெல்லாம் நமக்கு எதற்கு என்று ஒதுக்கிவிடவும் முடியாது. பொதுவாக நாம் சொல்லுவோம், இந்த அகத்தாய்விலே முதல் நிலை இரண்டாவது நிலைதான் நம்மை மாற்றக்கூடியதாக இருக்கிறது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதாவது எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார், இவை அடிப்படையான ஒரு தத்துவங்களாக இருந்தாலும் இந்த தத்துவங்கள் நிலைக்க வேண்டும் என்று சொன்னால், இது நம் நடைமுறையில் இதில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த நான்கு தத்துவங்களாகிய காந்த தத்துவம், அலையியக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல்விளைவு தத்துவம், இதில் முழுமையான தெளிவு என்பது கண்டிப்பாக வேண்டும். அதில் தெளிவு இல்லாமல் இந்த எண்ணங்களிலிருந்து தூய்மை நடந்து அதில் நிலைப்பது என்பது அது தற்காலிகமாகத்தான் இருக்குமே தவிர நிரந்தரமானதாக இருக்காது. அந்த அடிப்படையிலே இவற்றை கையாள்வதில் அந்த பழக்கத்திலிருந்து வரும் எண்ணங்களிலிருந்து நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறோம். எப்படி மாற்றிக்கொள்வது? maharishi அவர்கள் சொல்வார்கள், விளக்கத்தினுடைய அந்த பதிவுகளை ஆழமாக நாம் பழக்கத்தின் பதிவுகளை தாண்டி அதனுடைய ஆளுமை திறனை தாண்டி வரக்கூடிய அளவுக்கு இந்த விளக்கத்தின் பதிவுகளை நாம் எந்த அளவுக்கு நாம் பதிந்து கொள்கிறோமோ பழக்கம் தானாக அடங்கிவிடும் என்று சொல்வார். அப்ப இதற்காகத்தான் நாம் மீண்டும் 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 இந்த தத்துவங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். கேட்டுக்கொண்டே இருக்க இருக்க அதனுடைய ஆளுமைத்தன்மை அதிகமாகிவிடும். இன்றைய சமுதாயத்தில் விளக்கம் இல்லாமல் மனிதர்களிடம் மாற்றம் பெற முடியாது என்பதில் ஆணித்தரமாக maharishi அவர்கள் இதை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், நம்பிக்கை என்பது இன்றைய காலகட்டத்தில் அவ்வளவு பயனில்லாமல் போய்விட்ட ஒரு சமுதாயம், சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் இப்பொழுது மாறிவிட்டார்கள். அப்பொழுது விளக்கம் இல்லை என்று சொன்னால் இங்கே மாற்றம் நடைபெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த விளக்கம் வந்த பொழுது அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் விலகி கொள்ள முடிகிறது. பிறர் மன தூண்டுதலை என்ன செய்ய முடிகிறது என்றால் அலட்சியப்படுத்தி நாம் நிற்க முடிகிறது. இந்த இடத்தில் சமுதாயத்தில் ஒரு பயம் ஏற்படலாம். இந்த சமுதாய மக்கள் இல்லாமல் நாம் எப்படி வாழ்வது, இவர்களுடைய உதவி இல்லாமல் எப்படி வாழ்வது என்று ஒரு அச்சம் ஏற்படலாம். இவர்களுடைய உதவி முழுக்க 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 நமது புற வாழ்க்கை என்பதற்கு மட்டும்தான் உதவுமே தவிர அக வாழ்க்கைக்கு பிறருடைய உதவி என்பது எந்த வகையிலும் அது உதவுவது இல்லை என்ற ஒரு தத்துவம் நமக்கு தெளிவு நமக்கு வேண்டும். ஆக இந்த புற வாழ்க்கைக்கு நமக்கு தேவை என்பதை நிறைவு செய்து கொள்வதற்கே நாம் வழியில்லை என்று சொல்லும் பொழுது மட்டும்தான் இந்த சமுதாயத்தின் மக்களினுடைய ஒரு ஆதரவு நமக்கு தேவை. அந்த நிலையை தாண்டிய பிறகு நமக்கு இந்த சமுதாயம் என்பதை விட அந்த இறை சக்தியினுடைய துணை நம்மோடு இருந்தால் அது அகவாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கு உதவும். அந்த இடத்தில் நாம் அந்த பிறர் மன தூண்டுதலிலிருந்து அதிலிருந்து நாம் விலகியே ஆக வேண்டும். அதைத்தான் இந்த இடத்திலே அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இவ்வாறு விலகி நிற்கும் பொழுது சமுதாயத்திலிருந்து நமக்கு அவமானங்கள் நிறைய வரும். ஆனால் ஒரு மனிதன் அவமானங்களை சந்திக்கவில்லை என்று சொன்னால் அவன் அகவாழ்வில் உயரவே முடியாது. இதுவரை அக வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் அனைவரும் இந்த சமுதாயத்தினுடைய அவமானங்களை அதீதமாக சந்தித்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த தீய எண்ணங்களை விலகி நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரக்கூடிய ஒரு தன்மை நமக்குள்ளாக அது இயல்பாக வந்துவிடும். அது இயல்பாக வர வேண்டும். இதை நாம் செயற்கையாக கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடிப்பாக மாறிவிடும். அந்த அடிப்படையிலே அந்த தீய எண்ணங்களை எப்படி கையாள்வது என்பது, அதை கையாள்வதற்கு அடிப்படையான தத்துவம் நமது காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம். இந்த நான்கில் தெளிவு பெற்று அதன் பிறகு இந்த பயிற்சியை செய்து பாருங்கள். அந்த பயிற்சியில் வெற்றி அடைய முடியும். வாழ்க வளமுடன்.